வணக்கம். ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதை பற்றி இன்று பார்ப்போம். வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க, தடை தாமதம் விலக, முன்னேற்றம் அதிகரிக்க, மாற்றம் கிடைக்க, துன்பங்கள் விலக வாழ்வில் செய்ய வேண்டிய முதல் வேலை முன்னோர்களுக்கு ஷ்ரார்த்தம் என்று அழைக்கப்படும் திதி தர்ப்பணம் கொடுப்பதே ஆகும். ஜாதகத்தில் கடுமையான தோஷங்கள் தர்ப்பணம் கொடுக்க கொடுக்க அவற்றின் வீரியம் குறைவதை கண்கூடாக காணலாம். தர்ப்பணம் எல்லா அமாவாசைகளிலும் செய்யலாம். இருந்தபோதும் ஆடி தை அமாவாசைகள் சிறப்பானது. அதுவும் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கும் ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு. தர்ப்பணம் ஏன் செய்ய வேண்டும்? கர்மவினை கர்ம அழுக்கு கரையவே தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் ஆன்மா உயர்வை அடைய தர்ப்பணம் செய்வது ஒவ்வொருவரின் கடமை ஆகும். பெண்கள் திதி கொடுக்கலாமா என்றால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். பெண்களும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். யார் வேண்டாலும் கொடுக்கலாம். திதி முன்னோர்களுக்கானது மட்டுமல்ல, நமது சென்ற பிறவிகளின் பாவங்களையும் தொலைக்கும் ஆற்றல் கொண்டது. பெற்றோர்கள் இருந்தாலும் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். பெற்றோர்கள் இருந்தாலும் எல்லோரும் சேர்ந்தே குடும்பமாக தர்ப்பணம் செய்யலாம். எல்லோரும் சேர்ந்து செய்வதால் குடும்ப முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், முன்னோர்களின் ஆசையும் கிட்டும். திதி தர்ப்பணம் எங்கு கொடுக்க வேண்டும்? நீர்நிலைகள், ஆறு, கடல் போன்ற இடங்களில், புனித நதிகள், ஆறுகள், நதிகள் சங்கமிக்கும் இடங்கள், காசி, ராமேஸ்வரம் முக்கடல் சங்கமிக்கும் இடங்கள் மற்றும் அவரவர் இடங்களுக்கு அருகில் இருக்கும் புனித இடங்களிலும் செய்யலாம். காசி, ராமேஸ்வரம் செல்ல இயலாதவர்கள் இருபத்தி ஓரு தலைமுறையின் பித்ரு சாபம் நீக்கும் சக்தி வாய்ந்த கோவிலான திருவல்லம் பரசுராமர் கோவில் சென்று எளிய பரிகாரங்கள் மூலம் தோஷம் நீங்க பெறலாம். இந்த பரசுராமர் கோவில் முறையான மந்திரங்கள் சொல்லி தர்ப்பணம் கொடுத்து பரிகாரம் செய்யும் அற்புதமான ஸ்தலம். திருவல்லம் பரசுராமர் கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என நம்பப்படுகிறது. இந்த கோவில் அமைவிடம் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டம் திருவல்லம் கரமனா நதிக்கரையில் திருவல்லம் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. கேரளாவில் பரசுராமருக்கான ஒரே கோவில் இதுவாகும். இது திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், திருவனந்தபுரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீ ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இங்கு திருவல்லா என்பது வேறு இடம், திருவல்லம் என்பது வேறு இடம். திருவல்லம் என்பது திருவனந்தபுரம் அருகில் உள்ள இடம். இந்த கோவில் தொல்பொருள் துறையால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாகவும் உள்ளது. இந்த கோவிலில் சிரார்த்தம் என்னும் பலி தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற இடம்.
இறந்தவர்களின் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையவும், கொடிய மரணமடைந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், அந்த ஆன்மாவிற்கு உயரை உயர்வை தந்தாலும் தேவையற்ற மன கஷ்டம், மனசஞ்சலம் எல்லாம், தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். பரசுராமர் சிவனை வழிபட்ட இடத்தில் இங்கு தினசரி வழிபாடுகள், தர்ப்பண பூஜைகள் செய்யப்படுகின்றன. அதேபோல் ஆதிசங்கரரும் தனது தாயார் ஆரியம்பாளின் ஆன்ம உயர்வுக்காக வழிபாட்டினை இங்கு செய்துள்ளார். இதனால் இத்தலம் தட்சிண கயை என்று அழைக்கப்படுகிறது. ஆயுள் விருத்தி ஹோமம் மற்றும் திலஹோமம் எல்லாம் இங்கே செய்யப்படுகிறது. இங்குள்ள விஷ்ணுவின் தோற்றத்திலான வேத வியாச சன்னதி குழந்தைகள் கல்வியில் சிறக்க சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. பிதிர் தர்ப்பணம் என்றால் என்ன? முன்னோர்களில் மூன்று தலைமுறைகளின் ஆன்மா உயர்வுக்காகவும் ஆன்ம சாந்திக்காகவும் செய்யப்படும் சடங்கே பிதிர் தர்ப்பணம் ஆகும். புனித நீரில் நீராடிய பின் பிதிர் உலக தேவதைகளான பசு, ருத்ர, ஆதித்யர்களை மனதில் நினைத்து எள் மற்றும் தண்ணீர் கலந்து அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்வதுதான் இந்த தர்ப்பணமாகும். பிரார்த்தனை முடிந்ததும் இறைவனை தரிசித்துவிட்டு அன்னதானம் செய்வது மிகுந்த பலனை தரும். பரசுராமர் வரலாறு பற்றி சுருக்கமாக பார்ப்போம். பரசுராமர் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாகும். வாழ்வில் முன்னேற ஒழுக்கம் மிகவும் அவசியம் என்பதை உணர்த்தவே இந்த அவதாரம் எடுத்தார். தன் தாய் ஒரு வாலிபனை ஏறிட்டு பார்த்துவிட்டாள் என்ற ஒரே காரணத்திற்காக தந்தை ஜமதக்னி முனிவரின் உத்தரவுப்படி தாயை வெட்டி கொன்றார். பிறகு தந்தையிடம் பெற்ற வரத்தால் தாயை பிழைக்க வைத்தார். சகல கலைகளையும் கற்றவர். அஸ்திரம் பிரயோகிப்பதில் இவருக்கு நிகர் யாரும் இல்லை. இவரது ஆயுதம் பரசு என்பதால் பரசுராமர் ஆனார். தன் தந்தை ஜமதக்னி முனிவரை அரசன் ஒருவன் கொன்றான் என்பதற்காக ஒட்டுமொத்த அரச வம்சங்களை வேரோடு அழிக்க சபதம் எடுத்தார். இவ்வேளையில் ராமனும் மன்னர் குடும்பத்தில் இருந்து வர வந்திருப்பது மகாவிஷ்ணுவின் மற்றொரு அவதாரம் என்பதை உணர்ந்து தன்னிடமிருந்த அஸ்திரங்களையும் வில்லையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு தவம் செய்ய சென்றுவிட்டார். இவர் தன் கோடாரியால் மேற்கு கடற்கரையில் சீர்படுத்திய பகுதியே மலை நாடான கேரளா தேசமாகும்.
தல வரலாறு பற்றி பார்ப்போம். பரசுராமர் தன் தாய் ரேணுகா தேவியை கொன்ற தோஷம் நீங்க பல தலங்கள் சென்று சிவனை வழிபாடு செய்தார். சிவனின் கட்டளைப்படி இத்தலம் வந்து இங்குள்ள கரமனை ஆற்றில் நீராடினார். அப்போது அவருக்கு கிடைத்த லிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை செய்து தவம் செய்து தோஷம் நீங்க பெற்றார். பிறகு தன் தாய்க்கு இத்தலத்தில் தர்ப்பணம் கொடுத்து தாய்க்கும் விமோசனம் அளித்தார். பரசுராமருக்கு பிறகு மதங்க மகரிஷி, கௌதம முனிவர் ஆகியோர் பரசுராமர் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை பூஜை செய்து வழிபட்டு வந்துள்ளனர். முக்கிய விசேஷ நாட்கள்: ஆடி தை அமாவாசை நாட்களிலும், மாதாந்திர அமாவாசை நாட்களிலும், விண்ணுலகம் சென்றோர்களின் திதி நாட்களிலும் பிதுர்த்தர்ப்பணம் கொடுக்க பெருமளவில் இங்கு கூடுகின்றனர். புனித நீர்நிலைகளில் நீராடி மன தூய்மையோடு எந்த இடத்திலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். காசி, ராமேஸ்வரம் போன்ற எங்கே பூஜைகளும் செய்யப்படுகிறது. இந்த தலம் மிகுந்த சிறப்பு வாய்ந்தது. உடனடி பலன் தரக்கூடியது. நீத்தார் கடனை அனைவரும் தவறாது எதிர்வரும் ஆடி அமாவாசை என்று செய்து முன்னோர்களின் ஆசிகளை பெறுங்கள். குறிப்பு: கேரளாவில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை பருவமழை காலம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடை கட்டுப்பாடுகளும் இங்கு உண்டு. வாழ்வில் இடர்களை களைய திதி கொடுப்பீர்களாக. மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.